நெற்களஞ்சியம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக தஞ்சை தலைநகரை வறண்ட நிலத்திற்கு மாற்றிய மும்முடி சோழ சக்கரவர்த்தி ராசேந்திர சோழனின் வளமிக்க கங்கைகொண்ட சோழபுரம் உருவாகிய வரலாறு குறித்து இச்செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கடல் கடந்து அயல்நாட்டின் மீது படையெடுத்து வென்ற முதல் தமிழக மன்னன் ராஜேந்திர சோழன் தான் பெற்ற வெற்றிகளை புதைத்து உருவாக்கிய வரலாற்று பொக்கிஷம்தான் கங்கைகொண்ட சோழபுரம். இன்று சிறகு உடைந்து போன சிறிய கிராமமாக தெரியும் இவ்வூர் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நவீன உலகிற்கே அடித்தளமிட்ட ஒரு நகரமாகவும் வீரம் விளைவித்த நிலமாகவும் இருந்தது. tamilnadu டின் ariyalur மாவட்டத்தில் உடையார்பாளையம் வட்டத்தில் அமைந்துள்ளது கலைநயமிக்க கங்கைகொண்ட சோழபுரம். கற்கோயில் கொண்ட வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியமாகவும் நவீன உலகின் முன்னோடியாகவும் இருந்தது. கங்கைகொண்ட சோழபுரம் தமிழர்களின் அற்புதமான கட்டிடக்கலை மரபுக்கு ஒரு உயிர்ப்பான சான்றாக விளங்குகிறது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் வீசும் காற்றும் ஓடும் நீரும் படிந்திருக்கும் மண்ணும் தமிழனின் வீரத்தையும் விவேகத்தையும் இந்த உலகிற்கு இன்றளவும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மும்முடி சோழ சக்கரவர்த்தி ராஜேந்திர சோழன் என்றால் நீர், நிலம், காற்றும் வானும் அவன் புகழ் பாடியது. தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் பதவியில் இருக்கும் போதே இணை மன்னனாக பதவியேற்று பின்னர் சோழ சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொண்டவன்தான் ராஜேந்திர சோழன். சாளுக்கியர், பாண்டியர், சேரர், சிங்கள அரசர், வங்கதேச அரசர், கடார அரசர் என பல சாம்ராஜ்ய மன்னர்களை வீழ்த்தி வெற்றி பெற்ற ராஜேந்திர சோழன் தனது போர் படைகளால் தஞ்சையின் நெற்களஞ்சியம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக வளமான வயல் பூமியான தஞ்சையிலிருந்து ஒரு வறண்ட பூமிக்கு தலைநகரை மாற்ற முடிவெடுத்தான். 1023 கங்கை சமவெளியை வெற்றி கொண்ட பின்னர் தனக்கென புதிய தலைநகரத்தை கட்டியெழுப்ப நினைத்த ராஜேந்திர சோழன் தஞ்சையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி கடைநில பகுதியான கொள்ளிடத்தின் வடகரையில் ஒரு பெரிய வறண்ட நிலப்பகுதியினை தேர்வு செய்தார். பின்னர் அங்கோர் அழகிய அரண்மனையை உருவாக்கி அதை சுற்றி அகழிகளை அமைத்தான். தலைநகருக்கு நீர்வளம் வேண்டி கங்கைகொண்ட சோழபுரம் அருகே 16 மைல் நீளத்தில் 3 மைல் அகலம் கொண்ட சோழகங்கம் என்று அழைக்கப்படும் தற்போதைய பொன்னேரியை உருவாக்கியதோடு அதில் பல புண்ணிய தீர்த்தங்களை கொட்டி சரித்திரம் படைத்தான் வானவன் மாதேவி வயிற்றில் உதித்த மாமன்னன் ராஜேந்திர சோழன். உலகின் மிகப்பெரிய கடல் படையையும் மில்லியன் கணக்கான கலால் படைகளையும் வைத்திருந்தது எவரோடும் ஒப்பிட முடியாத மாமன்னர் ராஜேந்திர சோழன். அவன் கொண்ட சிவபக்தியால் தந்தை அமைத்த தஞ்சை பெரிய கோவில் போன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைக்க முடிவெடுத்து கலைநயமிக்க கற்கோவிலை உருவாக்கி காலத்தால் அழியாது நிற்கிறான்.
கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் முன்னால் மொட்டை கோபுரமும் வாயில் தாண்டியும் அழகான நடைபாதைகளும் சுற்றிலும் புல் தரைகளும் மெத்தை விரித்திருக்க வலதுபுறத்தில் மகிஷாசுரமர்த்தினி கோயில் அமைந்துள்ளது. 4 பக்கங்களை கொண்ட தஞ்சை கோவில் விமானம் போல் அல்லாமல் இக்கோவிலில் 8 பக்கங்கள் கொண்ட நளினமிக்க விமானம் உருவாக்கப்பட்டு தஞ்சை கோவிலை மிஞ்சி காட்சி தருகிறது. கிழக்கு நுழைவாயிலில் சுண்ணாம்பு கற்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய நந்தியின் மீது பட்டுத்தெறிக்கும் சூரிய ஒளி கதிர்கள் 200 மீட்டர் தொலைவில் உள்ள லிங்கத்தின் மீது விழும் காட்சி உலகில் வேறு எங்கும் காண முடியாத அற்புத காட்சியாக இன்றளவும் காண முடிகிறது. இந்த கற்கோவிலின் ஒவ்வொரு அடியிலும் அற்புதமான கலை படைப்புகள் காணப்படும் நிலையில் மண்டபத்திற்குள் பிரம்மாண்டமான மூலமூர்த்திகளும் ஒரே கல்லில் தாமரைப்பூ வடிவில் வான சாஸ்திர முறைப்படி செதுக்கப்பட்ட நவகிரகங்களும் காணப்படுகின்றன. இன்னும் பிரம்மாண்டமாக கருவறையில் 60 அடி சுற்றளவில் 13.5 அடி உயரத்தில் ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய சிவலிங்கம் இக்கோவிலை வேறெங்கும் காண முடிவதில்லை. அறிவியல் வளர்ச்சியடையாத காலத்தில் தனது அறிவு திறமையால் உலகை ஆண்ட தமிழர்கள் பல அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளதற்கு சாட்சியாக இக்கோவிலில் சிவலிங்கத்தின் அடிபாகத்தில் சந்திரக்கல் என்னும் மாயக்கல் பொருத்தப்பட்டிருக்கிறது. இதனால் வெயில் காலங்களில் குளிர்ச்சியாகவும் குளிர் காலங்களில் மிதமான வெப்பநிலையிலும் காணப்படும் கருவறையின் சுவர்களில் எப்பொழுதும் முத்து முத்தாய் நீர்த்துளிகள் உருவாகிக் கொண்டே இருக்கிறது. இது இறை செயலா அல்லது இந்த இறை இல்லத்தை உருவாக்கிய அஞ்சா நெஞ்சனின் அறிவியல் ஞானமா என்று காண்போர் உள்ளத்தில் கேள்வி கணைகள் பறக்கின்றன. தஞ்சை பெரிய கோவில் போலவே இக்கோவிலில் 160 அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் மீது உள்ள கலசத்தின் நிழல் பூமியில் விழாமல் புவியாண்ட சோழர்களின் கட்டிட கலை திறமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. கோவில் குடமுழுக்கிற்காக கங்கையிலிருந்து புனித நீரை தன்னிடம் தோற்றுப்போன மன்னர்களின் தலையில் ஏற்றி இங்கு கொண்டு வர செய்ததாக வரலாறு கூறுகிறது. அப்படி கொண்டு வரப்பட்டு குடமுழுக்கு செய்த புனித நீரினை கோவிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிய செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வடித்தான் புலிக்கொடி ஏந்திய பேரரசன். கற்பனைக்கும் எட்டாத கங்கை கொண்ட சோழபுரம் எனும் நகரமும் கங்கை கொண்ட சோழச்சரம் எனும் சிவன் கோவிலும் சோழகங்கம் எனும் ஏரியும் புலிக்கொடி ஏந்திய சோழர்களின் வெற்றி சின்னங்களாக இன்று வரை நிலைத்திருக்கிறது. மாமன்னன் ராஜேந்திரன் காலம் வரை எந்த படையெடுப்புகளையோ சந்திக்காத தலைநகரமாக இருந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்நியர்கள் உள்ளே நுழைய முடியாதபடி 6 மைல் நீளம் 6 மைல் அகலம் என்ற அளவில் மிகப்பெரிய கோட்டை சுவர்கள் இருந்ததாகவும் அதன் பின்னர் அந்நிய படைகளால் அடித்து நொறுக்கப்பட்டதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். கங்கை கொண்ட சோழபுரம் 269 ஆண்டுகள் சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக இருந்த நிலையில் மாளிகை மேடு என்ற பகுதியில் 268 ஏக்கரில் வெளி அரண்மனையையும் அதன் நடுவில் 68 ஏக்கரில் மன்னர்கள் வசிக்கும் உட்கோட்டையையும் அதன் உள்ளே 3 மாளிகைகளும் அமைந்திருந்தன. இந்த அரண்மனையில்தான் முதலாம் ராஜேந்திரன், ராஜாதி ராஜ சோழன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராசன், முதலாம் குலோத்துங்கன் ஆகியோர் தங்கி இருந்து அரசாட்சி செய்து ஆணைகள் பிறப்பித்ததாக அகழ்வாராய்ச்சி தெரிவிக்கின்றன.
தென்கிழக்கு ஆசியா முழுவதையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ராஜேந்திர சோழன் தன் தலைநகரை செல்வ செழிப்போடு வைத்திருந்ததான் என்பதற்கு பல ஆதாரங்கள் ஆய்வாளர்களுக்கு கிடைத்துள்ளன. மாட மாளிகைகளுடன் கூட கோபுரங்களுடன் இருந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் திருபுவன மாதேவி பெருங்காடி எனும் பெயரில் இன்றைய சூப்பர் மார்க்கெட் போல் மிகப்பெரிய வணிக வளாகம் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் மடிகை என்ற பல் பொருட்கள் விற்கும் கடைகள் ஏராளம் இருந்ததாகவும் அதுவே நாளடைவில் மளிகை கடை என்று மாறியதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் இன்று சுவைத்து பார்க்கும் பிரியாணியின் ஆரம்ப அடிச்சுவடு கங்கை கொண்ட சோழபுரம்தான் என்பது காலத்தால் மறைக்கப்பட்ட ஒன்று என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? தென்கிழக்கு ஆசியா முழுவதையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ராஜேந்திர சோழன் தன்னுடைய படை வீரர்கள் பலத்துடன் போரிட ஊன் கலந்த நெய் சோறு வழங்கும்படி முதல் முறையாக ஆணையிட்டதாகவும் அதுவே நாளடைவில் பிரியாணியாக மாறியதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மன்னனாக வர்ணிக்கப்படும் ராஜேந்திர சோழன் கட்டமைத்த கங்கை கொண்ட சோழபுரம் பின்னாளில் பாண்டியர்களின் படையெடுப்பு, ஆங்கிலேய படைகளின் அட்டூழியம் ஆகியவை காரணமாக சிறிது சிறிதாக சரிவுகளை கண்டது. சோழ மன்னர்களின் அரண்மனைகள், வணிக வளாகங்கள், பொதுமக்களின் வீடுகள் ஆகிய அனைத்தும் சிதைக்கப்பட்ட நிலையில் மிஞ்சி இருப்பது இந்த கற்கோயிலான சிவாலயம் மட்டுமே. அதிலும் பல சிலைகள் களவாடப்பட்டும் சிதைக்கப்பட்டும் காணப்படும் நிலையில் இன்று யுனெஸ்கோ பழமைமிக்க பாரம்பரிய கோவிலாக அறிவித்துள்ளது. பல உலக அதிசயங்கள் புதைந்து போன இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் சமீப காலமாக அகழ்வாராய்ச்சியில் நடத்தப்பட்டு பல அரிய விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. நாடாண்ட மன்னனின் தலைநகரம் சிற்றூராக காட்சியளிக்கும் நிலையில் சுற்றுலா வளர்ச்சிக்கான ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல் மிகப்பெரிய வரலாறும் பொக்கிஷங்களும் இரட்டடிப்பு செய்யப்பட்டதாகவே தெரிய வருகிறது. தஞ்சை பெரிய கோவிலைப் போல சுற்றுலா வளர்ச்சி காணாத கங்கை கொண்ட சோழபுரத்தை உலகளாவிய சுற்றுலா தளமாக்கும் முயற்சியில் மத்திய அரசும் மாநில அரசும் முனைப்புடன் திட்டங்களை வகுத்து முன்னிறுத்தி பெருமைப்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் ஆவலாய் உள்ளது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கலைமாமணி நந்தகுமார்.